Hello guys, John Jebaraj அவர்களை வந்து ஜெயில போய் கொஞ்சம் பேர் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன ஒரு சில விஷயத்த இப்ப நம்ம பார்க்க போறோம். அவரோட நிலைமை இப்போ ஜெயில எந்த மாதிரி இருக்கு? கோயம்புத்தூர்ல உள்ள மத்திய சிறைச்சாலையில இருக்காரு. ஸோ அவர் இப்ப எந்த மாதிரி ஒரு மன நிலைமையில இருக்காரு அப்படின்னா, அவரை பார்க்க போனவங்க இங்க ஜெயில் வார்டன் கிட்ட கேட்டிருக்காங்க, நாங்க ஜான் ஜெபராஜை போய் பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கு அந்த வார்டன் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இல்ல நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக பார்க்க முடியாது, இந்த மாதிரி கவர்மெண்ட்ல ரூல் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்ல இவங்களை போய் பார்க்க கூடாதுன்னு ரூல்லாம் கிடையாது, ஆனா ஜான் ஜெபராஜ் அவர்களை என்னை யாரும் பார்க்க அனுமதிக்காதீங்க அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த ஜெயில உள்ள அந்த பாதுகாப்பு வார்டன் வந்து சொல்லியிருக்காரு. எதுக்காக இப்படி அங்க எல்லாத்தையும் பார்க்க விட மாட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் யாரை நம்புறதுன்னே தெரியல. ஏன்னா அவர் ஆல்ரெடி அவர் ஃபேமிலினால, அவரோட ஃப்ரெண்ட்ஸ்னால, சுத்தி உள்ள எல்லா மனிதர்களினாலையுமே முதுகுல குத்தப்பட்டு இப்போ ஒரு போக்சோ ஆக்டுக்கு கீழே அரெஸ்ட் பண்ணப்பட்டு இப்ப ஜெயில போய் இருக்காரு. சோ அதனால அவர்னால யாரையும் ஃபைன் பண்ண முடியல. இவங்க நல்லவங்களா, இவங்க கெட்டவங்களா, இவங்க என்ன எண்ணத்தோட என்கிட்ட வந்து பேசுறாங்க, நல்ல எண்ணத்தோட வந்து பேசுறாங்களா, கெட்ட எண்ணத்தோட வந்து பேசுறாங்களா அப்படின்றதே என்னால ஃபைன் பண்ண முடியல. அதனால நான் யாரையுமே பார்க்க விரும்பல, என்னையும் யாரும் பார்க்க அனுமதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. சரி, அவர் இப்ப ஜெயிலுக்குள்ள என்ன கேட்கிறார் அப்படின்னா, எனக்கு ஒரு பைபிள் கொடுங்க, ஒரு பேப்பர் கொடுங்க, ஒரு பேனா கொடுங்க, எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து இப்ப சொல்லியிருக்கிறதா இந்த மாதிரி ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி அவரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஜெயில எல்லாம் போறதுக்கு முன்னாடி இங்க செக்அப் போகும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, டாக்டர் உங்களோட ஹார்ட் பீட்டை பார்க்கும்போது இந்நேரம் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கணும், நீங்க இந்த அளவுக்கு சர்வைவ் ஆகுறதே மிகப்பெரிய ஒரு அதிசயமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவரை சுத்தி நடக்கக்கூடிய அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு ப்ரெஷர், எல்லா ஒரு விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு தான் கொஞ்ச நாள் இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போய் போட்டுட்டு இருந்தாரு, இந்த நடிகர்கள் கூட்டம்லாம் ஒரு நாள் சிக்கும் அப்படின்னு. சோ அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச பிரச்சனை தொடர்ந்து கண்டினியூ ஆகி அதை போக்சோல ஆக்ட் பண்ணி இப்ப வந்து ஜெயில தூக்கி போட்டாங்க. சோ தொடர்ந்து இவருக்கு நெகட்டிவ் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய யூடியூப்ல வந்து பெருகிட்டே இருக்காங்க. அதை பத்தி இப்ப இந்த பாட்டுல பார்க்க போறோம். யூடியூப்ல நெகட்டிவா கண்டென்ட் கிரியேட் பண்ணி போடுற யூடியூபர்ஸ் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறவங்க விட்டுருங்க. சப்போஸ் அவர் வெளியே, அதாவது அவர் உண்மையாவே போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் தகுதியானவர் தான், அந்த ரெண்டு பெண்களையுமே நாசமாக்கிட்டாரு அப்படியே தீர்ப்பு வந்தாலுமே பாசிட்டிவா பேசினவங்க ஓகே, அவங்க அறியாம பேசிட்டாங்க, தெரியாம பேசிட்டாங்க, விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு பண்ணி அவங்க விட்டுருவாங்க. சப்போஸ் இவரு நிரபராதி அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கி வெளியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வெளியே வந்துட்டாருன்னா கண்டிப்பா அவரோட கேரக்டரை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அவர் சும்மா விடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இருக்காரு. சோ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதுல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய டிபார்ட்மெண்ட் அவ்வளவு படிச்சுட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்து அவங்களை இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்களுக்கு உள்ள இல்லாத அறிவு இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அதுக்குன்னே வெல் ப்ரிப்பரேஷன் வந்து அதுக்குன்னே நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்டு அவங்கள விசாரணை நடத்திக்கிட்டு ஒழுங்கா ஒரு தீர்ப்பை வந்து வெளியே கொடுப்பாங்க. ஆனா அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இங்க ஏகப்பட்ட கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மைக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க சில பேர்கிட்ட. அதாவது ஏதோ மூவிக்கு வந்து ரிவ்யூ எடுக்கிற மாதிரி, அண்ணே வணக்கம்ண்ணே, ஜான் ஜெபராஜை பத்தி நீங்க என்னென்ன சொல்றீங்க சொல்லுங்கண்ணே, இப்ப வந்து போக்சோல வந்து ஜெயில போய் கிடக்காரு, போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இப்ப போக்சோல போயிட்டாரு அப்படின்ற மாதிரி என்ன சொல்ற ஒரு கலாய்க்கிற டோன்ல நிறைய யூடியூபர்ஸ்ல ஒரு 2-3 பேர் தான் மெயினானவங்க. அவங்களையும் வக்கீல் வாய்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் இப்பதான் பார்த்தேன். அவரே வந்து கொஞ்சம் அவங்கள திட்டுற மாதிரி ஒரு டோன்ல தான் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு தெரியாதீங்களா, அதெல்லாம் உங்க ஊர் பக்கமே வச்சுக்கோங்க, தேவையில்லாம இந்த பக்கம் சென்னை பக்கம்லாம் வந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க சட்டம் வந்து தன் கடமையை செய்யும், சட்டத்துக்கு ஏற்பட்டபடிதான் நம்ம வந்து போகணும். இவங்க வந்து எந்த ஒரு விஷயமே தெரியாது, போக்சோல அரசு ஆயிடு அவ்வளவுதான்டா, நம்ம கண்டன் கிடைச்சிருச்சா இனிமே அவனை சும்மா விடக்கூடாது, பொடிச்சு ஆளை ரோஸ்ட் பண்ணி வெளுத்து வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் யார் யாரெல்லாம் நெகட்டிவா பத்தி பேசுவாங்களோ அவங்கள்ட்ட ஃபுல்லா மைக்கை தூக்கி போட்டுக்கிட்டு ஜான் ஜெபராஜ் பத்தி நீங்க என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஜான் ஜெபராஜ் சப்போர்ட் பண்ணுவாங்க பாருங்க, அவங்களையும் சேர்த்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களையெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா, ஏன்டா அப்படிலாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி வேலையெல்லாம் கண்டிப்பா நிப்பாட்டிருங்க. அவர் கண்டிப்பா சப்போஸ் எந்த ஒரு அவர் மேல தப்புமே இல்லாம வெளியே வந்துட்டாருன்னா, இந்த மாதிரி யூடியூப்ல நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கே ஒரு 7-8 வீடியோ போடுறாங்க, மேக்சிமம் 10 வீடியோ, மினிமம் ஒரு 5 வீடியோ ஒரு நாளைக்கே. ஏன்னா செம்மையா வியூஸ் செம்ம பீக்ல போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்க ஃபுல்லா நெகட்டிவாவே பேசி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல சில குரூப் வந்து பச்சை கொடி காட்டிட்டு இருக்காங்க. அண்ணே நீங்க தானே இந்த அது என்னது நல்ல ஒரு கிறிஸ்தவர் இது இயேசு வந்து உங்களை பூமிக்கு அனுப்புன ஷெர்லாக் ஹோம்ஸ், கிறிஸ்தவ பூரா நீங்க காப்பாத்திட்டீங்கண்ணே, இந்த மாதிரியே பேசுங்கண்ணே அப்படின்னு. என்னங்க பேசிட்டு இருக்காரு, ஃபுல்லா நெகட்டிவா பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இந்த வீடியோவை நிறைய ஹிந்து பீப்புளும் பார்ப்பீங்க, கிறிஸ்டியன் பீப்புளும் பார்ப்பீங்க. ஒரு கிறிஸ்டியன் பீப்புள் கிட்ட ஒரு காம்னஸ் இருக்கும், ஒரு அமைதியா பேசுவாங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்றத கரெக்டா பேசுவாங்க. நெகட்டிவாவே ஒரு விஷயம் நடந்தா கூட அந்த ஒரு விஷயத்த எப்படி பாசிட்டிவா கொண்டு போயிட்டு யார் மேலேயும் தப்பு இல்லாம பேசுவாங்க. ஆனா இவங்க வந்து வெறும் தப்பு மட்டும்தான் பேசுறாங்க, வெறும் நியாயமா எதுவுமே கிடையாது. அதாவது எந்த அளவுக்கு நெகட்டிவா ஸ்பீடா ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த ஒரு 2-3 யூடியூபர்ஸ். ஸோ அவங்களுக்கே அந்த வக்கீல் வாய்ஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வந்து அவர் வக்கீல் வந்து பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி வந்து அவர் வந்து இவங்களை தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க கிடக்கிறது இந்த சைடு, அதனாலதான் சொல்லியிருக்காங்க, உங்களோட ஊர் பக்கமே வச்சுக்கோங்கடா, சென்னை சைடெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு. ஏன்னா போலீஸ் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணை வர்றதுக்கு முன்னாடி இவங்களாம் அவங்களோட இஷ்டத்துக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்ப அடுத்ததா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இவங்க ஃபுல்லா எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, ஜான் ஜெபராஜை நம்பாதீங்க, அவர் பாத்தீங்களா ஒரு பாஸ்டரா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு, இவர் வந்து நம்பவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தப்பானு சொல்லி மக்கள்கிட்ட வந்து போர்ட்ரேட் பண்ணி ஒரு என்ன சொல்றது மக்கள்கிட்ட போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த யூடியூபர் கிரியேட்டர்ஸ். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஜான் ஜெபராஜை கூட ஒரு சில நேரத்துல நம்பிடலாம். ஆனா இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க பாருங்க, வேணும்னு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றது. அவங்கன்னா வந்து கடவுள் பாத்துக்குருவாரு, ஆண்டவர் பாத்துக்குருவாரு, நாங்க பைபிளுக்கு உண்மையா இருக்கோம், நாங்க வந்து அந்த காலத்துல இருந்து கிறிஸ்தவர்கள் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் கன்வெர்ட் ஆயிட்டு தானடா இப்படி கிறிஸ்டியனுக்கு வந்தான், முஸ்லீம்ல இருந்து கன்வெர்ட் ஆயிட்டு கிறிஸ்டின் வந்தான், அந்த முஸ்லீமோட ரத்தம் வந்து இவனுக்கு ஓடும்டா அப்படின்ற மாதிரி அந்த மதத்தையும் இழிவுபடுத்திக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி உள்ள கண்டென்ட் கிரியேட்டர்ஸை தயவு செய்து நம்பாதீங்க. கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க. இதுக்கு கீழே நிறைய பேர் இதுக்கு ஆதரவா, நிறைய பேர் இல்ல சில பேர் தான், இந்த சில பேர் அவங்க போய் கமெண்ட்ஸ்ல திட்டதான் செஞ்சிருக்காங்க, இடையே நீ கொஞ்சமாவது கிறிஸ்டியன் பீப்புள் மாதிரி பேசுறா, இந்த அளவுக்கு லூசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்க, ஏன்னா மெண்டலாடா, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையாடா அப்படின்ற மாதிரிலாம் திட்டதான் செய்யறாங்க. ஒரு சில பேர் வந்து அதாவது என்ன சொல்றது, கொஞ்சம் வயசானவங்க, எதுவும் பத்தி தெரியாதவங்க, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வீடியோ பாக்குறவங்க வந்து அப்படியே அவங்கள வந்து நம்பிடுவாங்க முழுமையா. ஆமா அப்ப ஜான் ஜெபராஜ் இவன்லாம் இப்படிதான் பண்ணிட்டு போல, அவனோட ட்ரெஸ் ஆட்டிடியூட் எல்லாம் பார்த்தாலே தெரியுது அப்படின்னு. ஒருத்தவனோட வெளித்தோற்றத்தை வச்சு அவனோட கேரக்டரே என்ன அப்படின்றத சூஸ் பண்றதுக்கு நம்ம வந்து முடியவே முடியாது. ஏன்னா வெளியே அவனோட கேரக்டர் வந்து வெளியே வேற மாதிரி இருக்கலாம், அதாவது அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற மாதிரி இருக்கலாம், உள்ள அவனோட கேரக்டர் வந்து வேற மாதிரி இருக்கலாம். அதாவது ஜான் ஜெபராஜ் அவரோட நெருங்கி பழகுனவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா வெளியே தான் அவர் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாரு, ஆனா உண்மையாவே அவரோட கேரக்டர் வந்து உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் ஆதரவா பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தேவையில்லாம அவர் மேல நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு தெரிகிற கண்டென்ட் கிரியேட்டர்ஸை முழுக்க முழுக்க சொல்றேன், நம்பவே நம்பாதீங்க. ஒரு நாளைக்கு 10 வீடியோ 15 வீடியோ போடுறாங்க. கேட்டா மத்த யூடியூபர்ஸ் வந்து குறை சொல்லிக்கிறாங்க, இவங்க வந்து வியூஸ்க்காக இந்த மாதிரி ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா வந்து பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. அப்படிலாம் பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வியூஸ் இந்த கண்டென்ட் கிரியேட்டர்னா வேற ஒரு கண்டென்ட் வந்து மேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால ஒரு நாளைக்கு 10-15 வீடியோ போட்டு வியூஸ் மேக் பண்ற மாதிரிங்க, அவனை நம்பாதீங்க. உண்மை என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு பாருங்க. இப்ப நான் சொல்றேன்னா என்னையும் நீங்க கண்ணை மூடி நம்பாதீங்க. உண்மை என்ன, என் வீடியோ பாருங்க, மற்ற வீடியோ பாருங்க, நான் எல்லா வீடியோ நான் தான் சொல்றேன். எல்லா வீடியோ பார்த்துட்டு நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணுங்க, எந்த ஒரு விஷயம் கரெக்டா இருக்கும் இருக்காது அப்படின்னு. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see.